நம்ம ரொம்ப சிரமப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா காய்கறிகளை வளர்த்துறதுங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தக்காளி மாதிரி காய்கறிகளை வளர்த்துறது எங்கள் தோட்டத்தில் ரொம்ப சிரமமான விஷயம். இதில் வந்து நாட்டு காய்கறிகளை பயன்படுத்தி பண்ணணும் அப்படிங்கும்போது இன்னுமே பெரிய சவாலாக தாங்க இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பாத்தி ஃபுல்லாகவே நம்ம வந்து நட்டோம். ஆனால் அதில் ஒரே ஒரு ஒரு அஞ்சாறு செடி மட்டும்தாங்க தழைஞ்சிது. அதுலேயுமே வந்து இந்த மாதிரி செடியிலேருந்து, அதாவது வச்ச செடி வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. அந்தளவுக்கு ஒன்றும் ஹெல்த்தியாக இல்லை. அதுலேருந்து சைடில் அந்த கட்டை செடி முளைக்கும்னு சொல்லுவாங்கங்க. அந்த கட்டை செடி மாதிரி ஒரு நாலஞ்சு செடியில் கட்டை செடி முளைச்சிருந்ததுங்க. அதில் வேணால் காய்கள் வந்து நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக இருக்குது. எத்தனை பேர் நாட்டு தக்காளி பயன்படுத்தி நல்ல லாபம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆனால் எங்களோட தோட்டத்தில் நாட்டு தக்காளி அப்படின்றது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்குது. இதுலேயும் மருந்தடிக்காமல் ஆர்கானிக்காக பண்ணுறதுன்றது இன்னுமே சிரமமாக தாங்க இருக்குது. நாங்கள் பெருசாக பயன்படுத்துகிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாம்பல் போடுறது மட்டும்தாங்க பெருசாக பயன்படுத்துகிறோம். அப்படி இல்லைன்னா முட்டை கரைசலும் தே மீனமிலம் இதை மட்டும்தான் தெளிக்கிறோம். இதுலேருந்து எங்களால் என்ன காய்கறிகளை எடுக்க முடியுமோ அதை மட்டும்தான் எடுக்கிறோம். அதனால தான் பாருங்கள் நம்மளோட மூலிகைகள்லாம் எந்த அளவுக்கு தழைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கீழே இருக்க மூலிகை என்ன அப்படின்றத தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.